தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக நிர்வாகி மரணம், விஜய் கண்ணீர். தவெக நிர்வாகி மரணம், விஜய் கண்ணீர். சென்னை கிழக்கு மாவட்ட அம்பத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழக மாணவரணி தலைவர் நரேஷ் மர்ம காய்ச்சலால் மரணமடைந்தார். தமிழக வெற்றிக் கழக சென்னை கிழக்கு மாவட்டம் மாதவரம் பகுதியைச் சார்ந்த அம்பத்தூரை சார்ந்த மாணவரணி பகுதி தலைவர் நரேஷ் மர்ம காய்ச்சலால் மரணமடைந்தார். உடல்நலக் கூறா கோளாறு ஏற்பட்டு குளத்தூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீவிர சிகிச்சை அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிறிது நாட்கள் கழித்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டார். மீண்டும் அவருடைய உடல்நிலை மோசமடைந்தது. மீண்டும் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று மாலை அவர் மரணமடைந்தார். உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவரிடம் மருத்துவமனையில் விசாரித்த பொழுது அவருக்கு மர்ம காய்ச்சல் தாக்கியதாகவும் நுரையீரலில் நீர் தேங்கியதாகவும் மருத்துவர்கள் கூறினர். நரேஷ் அம்பத்தூர் பகுதியில் தமிழக வெற்றி கழக வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்தே அவர் தன்னுடைய பணிகளை ஆரம்பித்தார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பொழுது தன்னை இணைத்து கொண்டு தீவிர அரசியலில் ஈடுபட்டவர். விஜயின் தீவிர வெறியராவார். நரேஷ் அவருடைய மரணம் தவெக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்தது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட தாடி பாலாஜி அவர்கள் உடனடியாக தன்னுடைய படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு மருத்துவமனைக்கு வந்து கண்ணீர் மல்க நரேஷ் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினார். தவெக தொண்டர்கள் சோகத்துடன் அவருடைய உடலை அவருடைய வீட்டுக்கு எடுத்துச் சென்றனர். தளபதி விஜய் அவர்கள் நரேஷ் அவர்களுடைய மரணத்துக்கு கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்துள்ளார். தவெக நிர்வாகி மர்ம காய்ச்சலால் மரணமடைந்தது தவெக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.